Audio Jungle.
வணக்கம். கஜா டிவி தென் தமிழக முக்கிய செய்தி. கலப்பை மக்கள் இயக்கம் சார்பில் கன்னியாகுமரி அருகே உள்ள இந்தியாவின் முதன்மை மலையான மருதுவாழ் மலையில் திருக்கார்த்திகையை முன்னிட்டு மருதுவாழ் மலை அடிவாரத்தில் ஐநூற்றி ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மெகா தீப ஊர்வலத்தில் பங்கேற்றனர். அனைவருக்கும் குத்துவிளக்கை இலவசமாக வழங்கி மெகா தீப ஒளி ஊர்வலத்தை கலப்பை மக்கள் இயக்க தலைவர் பி டி செல்வகுமார் தலைமையேற்று துவக்கி வைத்தார். மருதுவாழ் மலை மேலிருந்து பெண்கள் அண்ணாமலையாரை வாழ்த்தி பாடல்கள் பாடியவாறு தீப விளக்கு ஏந்தி ஊர்வலமாக வந்தனர். தமிழகத்தில் இது போன்ற மிக பிரம்மாண்டமான ஊர்வலம் நடைபெற்றதை அனைத்து மக்களும் வியப்புடன் பாராட்டினர். இந்நிகழ்வில் மாநில மகளிரணி தலைவி ஸ்ரீ ரங்கநாயகி, குமரி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பாலகிருஷ்ணன், குமரி மாவட்ட மகளிரணி தலைவி வரலட்சுமி, மாவட்ட அமைப்பாளர் அனிதா, பசுமை இயக்க தலைவர் ராமகிருஷ்ணமூர்த்தி, மாநில திருவிளக்கு பேரவை தலைவர் டி எஸ் பொன்செல்வி, அகத்தீஸ்வரம் ஒன்றிய தலைவர் செந்தில் மோகன், வர்த்தக பிரிவு தலைவர் பெரியநாடார், பொற்றையடி கணபதி, தர்மசாலா ஆனந்த், கொட்டாரம் ராஜசேகர், சம்பூர்ண தேவராஜன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
மாணவர்களே, அனைத்து தமிழக நல் உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி மகா கார்த்திகை தீபம். அந்த மகா கார்த்திகை தீபத்தை இந்தியாவின் முதன்மை தொடக்கம், முதன்மை புள்ளியான கன்னியாகுமரி மாவட்டம் மருந்துவாழ் மலையின் அடிவாரத்தில் சுவாமி நயினார் சுவாமி அவர்களுடைய தர்மசாலா ட்ரஸ்ட்டிலிருந்து நாங்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த மகா தீப ஊர்வலம் ஊர்வலமாக அந்த மலையிலிருந்து அழகாக ஊர்வலமாக வந்து திருவிளக்கு பூஜையெல்லாம் நடை நட நடத்தி ஏழை எளிய அந்த அவங்களுக்கு ஒரு அன்னதானங்கள்லாம் கொடுத்து அதை வருஷ வருஷந்தோறும் செய்கிறது கடமை. எங்களுடைய எங்களுடைய அது வந்து ஒரு தர்ம சிந்தனையாக செய்துக்கிட்டு இருக்கோம். வந்த அனைவருக்கும் கிட்டத்தட்ட ஐநூற்றி ஒருவருக்கும் விளக்கு திருவிளக்குகள் பரிசாக கொடுத்துருக்கோம். இது எதுக்காக சொல்கிறேன்னா, இன்றைய நாட்டில் வன்முறை, சண்டை சச்சரவு, போதை, பெரிய சிக்கல்கள் இளம் வயசுலேயே இளம் விதவைகள் அன்றைக்கி அதிகமாகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா, ஒரு நல்ல அமைதி வேணும்னா இந்த மாதிரி தீப ஊர்வலங்கள், விளக்கு பூஜைகள், ஆன்மீக வழிபாடுகள் தான் ஒரு நல்ல இடத்துக்கு நம்மளை உயர்த்தி எடுத்துகிட்டு செல்லும். தீய சிந்தனைகளை, கெட்ட எண்ணங்களை, தீயவர்களுடைய கெட்ட செயல்களை எல்லாம் சுட்டெரிப்பதற்காக தான் இந்த தீப ஊர்வலம். இந்த தீப ஊர்வலம் மூலம் இவைகள் அனைத்தும் அழிக்கப்படும். நல்ல அமைதி நிலவும். எல்லோருக்கும் வளர்ச்சி ஏற்பட வேண்டும். எல்லோரும் சந்தோஷமாக வாழ வேண்டும். ஏற்றத்தாழ்வு நீக்கப்பட வேண்டும். அதற்காக தான் நமது நயினார் சுவாமிகள்லாம் நமக்கு இந்த தர்ம சிந்தனைக்காக தான் இந்த ஆசிரமத்தை தொடங்கினாங்க. நாங்கள் அவருடைய சிந்தனையிலிருந்து எங்களால் இயன்றதை வருடந்தோறும் இந்த திருக்கார்த்திகை தீபம் எதுக்காக இங்கேருந்து பண்ணுறோம்னா, இந்த இந்த மூலிகை காற்று உலகத்திலே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மருந்துவாழ் மலை மூலிகை காற்றுக்கு இருக்கிற அந்த சக்தியும் ஆற்றலும் ஆரோக்கியமும் எந்த இடத்துலையும் கிடையாது. அதனால தான் இந்த இடத்துலேருந்து அதை நாங்கள் செய்யணும்னு நினச்சி வேண்டி விரும்பி இங்கே வாரது. எனக்கு இந்த எங்களுடைய நல்ல சிந்தனைகள், இந்த ந இங்கிருந்து உ உற்பத்தியாகின்ற இந்த காற்று, இந்த காற்று உலகம் பூத பரவி அன்பையும் ஆன்மீகத்தையும் எல்லோருக்கும் நல்ல சிந்தனையும் தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். கண்டிப்பாக கலப்பை மக்களுக்கு எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு நோக்கமும் அதில் ஒரு நல்ல சக்தி இருக்கும், அதில் ஒரு நல்ல நோக்கம் இருக்கும். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே தாரக மந்திரம். நன்றி, வணக்கம். உங்கள் P.T.செல்வகுமார்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.